நிறைய புத்தக வெளியீட்டு விழாக்கள் கலந்திருந்தாலும் இது ஒரு எழுத்தாளரின் அறிவையும் ஆற்றலையும் வெளிப்படுத்துகிற ஒரு புத்தகம் அல்ல. பல்லாயிரம் கணக்கான குடும்பங்கள் நூறு ஆண்டுகளாக வாழ்ந்த வாழ்க்கையை தெளிவுபடுத்துகிற புத்தகம். அதனால் இதை மற்ற புத்தகங்களோடு ஒப்பிட்டு பார்க்க முடியாது. இந்த மாஞ்சோலை புத்தகத்தை மாஞ்சோலை அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய அந்த பச்சை பசேல் என்ற பசுமையான இடங்களை பார்க்கும் பொழுது எங்களை போன்றவர்களுக்கு ஒரு நல்ல லொக்கேஷன் கிடச்சிருச்சு, அருமையாக ஷூட் பண்ணலாம் அப்படின்னு தான் தோணும். ஆனால் அந்த பகுதியில் வாழ்ந்த மக்களுக்குடைய அந்த வலி, நூறு ஆண்டுகளாக ஏற்பட்ட வலி இருக்கிறது. அந்த உண்மையை உணரும் பொழுது, அந்த வேதனையை நாம் நினைச்சு பார்க்கும் பொழுது, இப்படியும் இந்த சமூகத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள், இன்னமும் இருக்கிறார்கள். இவர்களுடைய வேதனையும் இவர்களுடைய அழுகுரலும் இவர்களுடைய கூக்குரலும் அதிகார வர்க்கத்திற்கு கேட்காமல் இருக்கின்றதே அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு வராமல் இல்லை. இந்த நிகழ்ச்சியில் பேசிய மாஞ்சோலை பகுதியைச் சேர்ந்த தாயார் அமுதா அவர்களும் சகோதரர் ஸ்டாலின் அவர்களும் பேசும் பொழுது இருவருமே ஒரே கருத்தை சொன்னார்கள். நாங்கள் இந்த மேடையில் நிற்பதற்கே தகுதியற்றவர்கள், எங்களை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறீர்கள் என்று. அந்த வார்த்தை அந்த வார்த்தையை என்னால் ஏற்கவே முடியாது. மனிதனாக பிறந்த ஒரு தகுதி போதும் உங்களுக்கு. அதனால் தகுதியற்றவர்கள் என்று உங்களை நீங்களே தாழ்த்திக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதிலும் குறிப்பாக இந்த நகரப்புறத்தில், இந்த அதிகார வர்க்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த சமூகத்தில் ஒரு நடிகர் அரசியலுக்கு வருகிறார், அவருடைய திருமண மண்டபம் இடிக்கப்படுகிறது என்றால் நாட்டில் உள்ள ஊடகங்கள் அனைத்தும் அங்கே குழுமி இருக்கும். அவருடைய திருமண மண்டபம், அவர் வேறு ஒரு ஊர்ல இருந்து இங்கே வந்திருப்பாரு, சம்பாதிச்சிருப்பாரு, அதில் ஒரு கல்யாண மண்டபம் கட்டியிருப்பாரு, அது ரோடு போடுறதுக்காக ஒரு பகுதியை எடுத்திருப்பாங்க. அது இந்த நாடு முழுவதும் செய்தியாகும். ஆனால் நூறு ஆண்டுகளாக வாழ்ந்த மக்களை அந்த வாழ்வாத பகுதியிலிருந்து வெளியேற்றுவது போது அதை செய்தியாக சொல்லணும்னா இங்கே ஒன்று எந்த ஊடகமும் வராது, அதை பத்தி கேட்காது, அதை செய்தியா போடாது. அப்படிப்பட்ட ஒரு சமூகம் தான் இங்க இருக்கிற சமூகம். அதுவே தகுதியற்ற சமூகம் தான். அதை என்ன நீங்க என்ன தகுதி இல்லைன்னு சொல்லிக்கிறீங்க? அந்த சமூகத்துக்கு முன்னாடி, உங்க தகுதிக்கு முன்னாடி அது ரொம்ப குறைவான சமூகமா தான் நான் பார்க்கிறேன் நான். அதனால அது போன்ற வார்த்தைகளை தவிர்த்து, ஏன்னா அது உங்களுடைய நீங்கள் உருவாக்கிய மண், உங்களுடைய மூதாதையர்கள் உருவாக்கிய மண். நீங்க அது என்னுடைய மண், என்னுடைய உரிமைன்னு நீங்க நினைச்சாதான் உங்களை அதிகாரம் செய்த அந்த முதலாளிகளிடமிருந்து உங்களுக்கு சரியான தீர்வு வரும்.
உங்களை ஆளுகின்ற அரசாங்கத்திடமிருந்து சரியான உங்களுக்கான தீர்வு வரும். நீங்கள் உங்களை கூனி குறுகிய நிலையிலே வைத்திருந்தால் அவர்கள் உங்களுக்கு உரிமையை தரமாட்டார்கள், யாசகம் தான் தருவார்கள். அதனால நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அந்த அடிப்படையில் இந்த நூறாண்டு காலம் வெறும் ரெண்டு ரூபாய் கூலிக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் அழைத்து செல்லப்பட்ட மக்கள் ஒரு நூறு வருஷமா வாழ்ந்துட்டு இன்னைக்கு அங்கிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள் அப்படின்னா இந்த வலி எவ்வளவு வேதனையா இருக்கும். இந்த அரங்கத்தில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம உட்கார்ந்துருந்தோம். திடீர்னு ஏசி வேலை செய்யலை, ஏசி வேலை செய்யலை, எல்லாருக்கும் வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே சுற்றி ஒவ்வொருத்தராக ஏசியை போடுவதற்கு முயற்சிக்கிறாங்க. அவங்க நூறு வருஷமாக குளுமையான பகுதியில் தான் வாழ்ந்துருக்காங்க. அவங்களுக்கு ஏசிலாம் கிடையாது, அந்த பகுதியில் தான் வாழ்ந்துருந்தாங்க. திடீர்னு அவங்களை கொண்டு போய் இப்போ கொண்டு போய் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வீடு கொடுக்குறேன் அப்படின்னா அவங்களுக்கு என்ன தெரியும்? அது ஒரு அரை மணி நேரம் இங்கே உட்கார முடியல. ஆனால் இவங்களை கொண்டு போய் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் கொடுக்குறேன்னு சொன்னா அவங்க என்ன செய்வாங்க? இந்த சென்னை மாநகரத்தில் நம்ம பார்த்துருப்போம், ஒரு கொரோனா வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நாடே அதோட அழிய போகிறது மாதிரி. இதுக்கப்புறம் இவங்க யாருமே, நான் சிறு வயசுல இருக்கும் பொழுது ஸ்கைலாப்னு ஒரு ராக்கெட் வந்து விழுக போகுது அப்படின்னு சொன்னாங்க. அது விழுக போகுதுன்னு சொன்ன உடனே வீட்டில் இருக்கிற பூரா அந்த கோழி ஆடு மாடெல்லாம் விற்று கடைசியாக சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ஏன்னா ஸ்கைலாப் விழுந்துருச்சுன்னா அதுக்கப்புறமா வந்து நமக்கு இனிமே எதுவுமே கிடைக்காது அப்படின்ற மனநிலையில். அது மாதிரி இந்த கொரோனா வந்த உடனேயே நான் அந்த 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 டைமில் பார்த்தேன். நான் இந்த சென்னையிலேருந்து திருநெல்வேலியை நோக்கி, தூத்துக்குடி தென் மாவட்டங்களை நோக்கி சார சாரையாக சார சாரையாக கூட்டம் கூட்டமாக கிளம்பி போனாங்க. அதுக்கப்புறமா இனிமேல் திரும்பி வரவே மாட்டாங்க. அதே மாதிரி வடநாட்டிலேருந்து வந்தவங்க அந்த பக்கம் போனாங்க, ட்ரெயினை பிடிச்சி நடந்து இப்படி போனாங்க. அப்போ பிழைக்க வந்தவர்கள் எல்லோருமே ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த சமூகத்தில் தாங்கள் வாழ்ந்த பகுதியில் இந்த கொரோனாவாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், இந்த நாங்கள் பிறந்த இடம் இது, நாங்கள் வாழ்ந்த இடம் இது, இந்த இடத்த விட்டு நாங்கள் போக மாட்டோம்னு உறுதியாக நிற்கிற மக்களை வெளியேற்றுறது இருக்கு இல்லையா, அது ஒரு மிகப்பெரிய கொடுமை. அந்த கொடுமையை தான் இந்த புத்தகம் சொல்கிறதா நான் பார்க்குறேன். நான் அதில் ராபர்ட் சந்திரகுமார் ஒரு ஐம்பத்தி ஏழு பகுதிகளாக அவரால் தான் இதை சொல்ல முடியும். ஏன்னா அந்த இடத்துல பிறந்திருக்காரு, அந்த இடத்துல வளர்ந்துருக்காரு, அந்த வழியை உணர்ந்திருக்காரு. அவரும் தெல்ல தெளிவாக சொல்கிறாரு. அதில் இங்கே முன்னே பேசுனவங்க சொல்கிறாங்க, ஒரு சகோதரி முதல் ஓட்டும் அதுதான், கடைசி ஓட்டும் அதுதான், இதுக்கப்புறம் இனிமேல் தேர்தலே கிடையாது. அப்புறம் அந்த வாக்கு சேகரிக்க போன அந்த வேட்பாளர் என்ன சொல்லி ஓட்டு கேட்டிருப்பாரு சொல்லுங்க பார்ப்போம், உங்களுக்கு நான் என்ன செய்வேன்னு சொல்லுவார். ஏன்னா முதல் ஓட்டும் அதுதான், கடைசி ஓட்டும் அதுதான், இனிமேல் தேர்தலே நடக்காது. அந்த பகுதியில் சொந்த ஊருக்கு ராபர்ட் சந்திரசேகர் வந்து அரசு பேருந்துல சொந்த ஊருக்கு போகவே முடியல, வழியிலே காவல்துறை நிறுத்தி இறக்கி விடுன்னு சொல்றாங்களாம். இதெல்லாம் நம்ம எங்கே பார்த்துருப்போம்னா காஷ்மீர் பகுதிகளில் கேட்டிருப்போம், இராணுவம் இறக்கி விடுவாங்க அரசு பேருந்துகள் வந்து போகும் பொழுது. வடகிழக்கு மாநிலங்களில் வந்து மிசோரம், நாகாலாந்து இங்கெல்லாம் வந்து இராணுவம் நிப்பாட்டி இறக்கி விடுவாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு பகுதியில் இறக்கி விடக்கூடிய ஒரு சூழல் இருக்குன்னா அது எவ்வளவு மோசமான ஒரு சூழல் பாருங்க. அப்போ இப்படி ஒரு பகுதி இருக்கு, இப்படி ஒரு மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள்னா அவங்க என்ன செய்வாங்க? நீங்க இப்பவும் பார்க்கலாம், பொங்கல்ல பொங்கல் வரப்போகுது, பாதி மெட்ராஸ் காலியாயிரும், பூரா கிளம்பிடுவாங்க. இப்பவே டிக்கெட் இல்லை. மதுரைக்கு டிக்கெட் கேட்டீங்கன்னா ஃப்ளைட்டு இருபதாயிரம் ரூபா, பஸ்ஸு நாலாயிரம் ரூபா, இப்போவே புக் பண்ணிட்டாங்க. எல்லாம் சொந்த ஊருக்கு போயிடுவான். இந்த மாஞ்சோலையிலேருந்து நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் குடியேற்றுறீங்களே, அவங்க பொங்கலுக்கு எந்த ஊருக்கு போவாங்க? சொந்த ஊர் எங்கே இருக்கு அவங்களுக்கு? அவங்க எங்கே போவாங்க? அப்போ இதையெல்லாம் ஒரு அரசு யோசிக்கணும். நீங்கள் அவங்களோட வாழ்வாதாரத்தை, அந்த மறுவாழ்வு திட்டத்தை சரியாக கட்டமைக்கணும். அந்த மக்கள்கிட்ட பேசணும், அந்த மக்கள்கிட்ட கேட்கணும், அந்த மக்களிடம் கேட்டு உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லணும். நீங்க விரும்புகிற இடத்துல ஒரு மூணு சென்ட் தரேன்னு அரசாங்கம் சொல்றாங்கன்றாங்க. நம்ம கூட கேட்கலாம், போயஸ் கார்டனில் மூணு சென்ட் கொடுங்க, கொடுப்பாங்க. கோர்ட்டில் போய் போயஸ் கார்டனே கொடுத்துருங்கன்னு வேணா கேட்போம், கொடுப்பாங்களா இல்லையான்னு தெரியல. ஆமாம், அப்போ அவங்ககிட்ட கேட்கணும். அவங்க ரொம்ப அழகா சொல்றாங்க, நாங்க என்ன சாதியாக வேறு வேறாக இருந்தாலும் ஒரே குடும்பமா வாழ்ந்திருக்கோம்னு சொல்லிட்டு, அதாவது முதல் முறையாக அரசு சொல்கின்ற வார்த்தையை அங்கே வாழுகின்ற மக்கள் சொல்றாங்க, எங்களுக்கு ஒரு சமத்துவபுரமாக ஆக்கித்தாங்க, நாங்கள் ஒன்றாவே இருந்துக்கிறோம்னு சொல்லிட்டு. அப்போ அது அரசின் காதுகளுக்கு கேட்கணுமா இல்லையா? கண்டிப்பாக அதை செஞ்சு கொடுக்கணும்ல. அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் நிலம் அவங்க கேட்கறதுல எந்த தவறும் இல்லைன்னு தான் நம்ம நினைக்கிறோம். இங்கே கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்ச ரூபா கொடுப்பாங்க. ஆனால் இது மாதிரி நூறு வருஷம் வாழ்ந்து வெளியே வர்றவனுக்கு அப்பார்ட்மெண்ட் ஒரு வீடை கொடுத்து முடிச்சு விட்டுருவோம். அது எந்த இடம், அங்கேருந்து அவங்க என்ன தொழில் செய்வாங்க, எங்கே போவாங்க, என்ன இருக்குது? அப்போ அவர்களுடைய கோரிக்கையை அவர்களோடு பேசணும். இங்கே பேசி சென்ற அண்ணன் செல்வ பெருந்தகை கூட நான் சட்டமன்றத்தில் பேசுகிறேன்னு சொன்னார். நிச்சயமாக பேசுவாங்க, பேசாமல் இல்லை. ஆனால் அரசு அதை கேட்குமா, கேட்குற இடத்துல இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்போ இந்த அரசு இதை கேட்குது கேட்கல, அதையெல்லாம் தாண்டி இந்த புத்தகம் என்ன செஞ்சிருக்குன்னா, இவ்வளவு நடந்திருக்கு எங்களுக்கு, நீங்கள் இதை சரியாக செஞ்சாலும் சரி செய்யலைனாலும் சரி, இந்த புத்தகம் சொல்லும், மாஞ்சோலைன்னு ஒரு ஊர் இருந்துச்சு, இவ்வளவு நடந்துச்சு, இது குறித்து புத்தக வெளியீட்டு விழாவில் இவ்வளவு பேர் பேசினாங்கன்னு இந்த வரலாறு சொல்லும். அதை தான் இதில் மிகச்சிறப்பாக நான் பார்க்கறது ராபர்ட் சந்திரகுமார் செஞ்சது. அது கூட நான் அந்த புத்தகத்தை முழுசாக படிக்கல, படிக்கிறதுக்கான சூழல் இல்லை. ஏன்னா அந்த புத்தகத்தை பற்றி பேசுவதற்கு இரண்டு பேர் தான் தகுதியானவர்கள். ஒன்று அதன் ஆசிரியர், இன்னொன்று கருப்பழனியப்பன். ஏன்னா ஒருத்தர் எழுதினவருக்கு தான் அதை பற்றின டீட்டெயில் தெரியும், அதை முழுசாக படித்தவர் ரெண்டாவது அவர் தான். என்கிட்ட சொன்னார் ராபர்ட் சந்திரசேகர், மூணு புத்தகம் தானே, அது உங்களுக்கு மட்டும்தான் கொடுத்தேன், வேறு யாருக்கும் கொடுக்கலன்னு. நீங்கள் எனக்கு கொடுத்த புத்தகத்தை வேறு யாருக்காவது கொடுத்துருந்தா படிச்சுட்டு நிறையா பேர் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் என்கிட்ட கொடுத்தீங்க. அவர் சொன்ன தகவல்களை கேட்குறேன். அப்போ நான் நான் புரிஞ்சுக்கிறது என்னென்னா, இந்த புத்தகம் என்ன சொல்லுது, நான் வாழ்ந்த இடம் காணா போகுது. இங்கே துவக்க நிகழ்ச்சியாக ஒரு கலை நிகழ்ச்சியில் பாடிய ஒரு பெண் குழுவினர் கூட அவங்க தன் வழியை சொல்கிறாங்க. என் பாட்டம்பாவை கூட்ட ஊர் வாழ்ந்த ஊர், நான் இங்கேருந்து போக போகிறேன், நான் இங்கே இருக்க போகிறேன்னா இல்லையான்னு. இந்த புத்தகம் சொல்ல நினைச்சது தான் அந்த பாட்டும் சொல்லுச்சு. அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன் நான். அப்போது இதிலிருந்து நம்ம விளங்கிக்க வேண்டியது என்ன இருக்குது அப்படின்னா, உண்மையிலேயே இந்த மக்கள் இந்த மக்களுக்கு இந்த அரசு சரியானதை செய்வார். மாஞ்சோலைன்னு கேட்ட உடனே நமக்கு ஏற்கனவே மனசுல நிற்கிறது என்ன, தொண்ணூற்றி ஒன்பதுல நடந்த அந்த கலவரம், அந்த போராட்டம். இந்த போராட்டத்தின் விளைவாக ஒரு பதினேழு பேர் கொல்லப்பட்டது. அன்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் இருந்தது. இப்பொழுது மாஞ்சோலை முழுவதுமாக மூடப்படுகிறது. இப்பவும் திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் இருக்கு. அப்போ நம்ம கேட்க வேண்டியது இங்கிருந்து சமூக நீதி பேசக்கூடிய திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய அந்த அரசை இன்றைக்கு கனிவாக மக்களை அணுகுகிற அந்த முதல்வரிடம் நம்ம கேட்கறது, வரலாற்றில் ஏற்கனவே மாஞ்சோலை ஊர் பற்றிய உங்களுக்கு ஒரு கருப்பு சம்பவம் நிகழ்ந்து விட்டது. அதை சரி செய்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இரண்டாவது முறையாக கிடைத்திருக்கு. அப்போ நம்ம இந்த இந்த இடத்துல இருந்து கோரிக்கையாக வச்சிருக்கோம், நீங்கள் இரண்டாவது முறை கிடைத்த வாய்ப்பையும் தவற விட்டுறாதீங்க. அதை நான் மாண்புமிகு தமிழக முதல்வருக்கும் தமிழக அரசுக்கும் கோரிக்கையாக வைக்கிறேன். அதை சட்டமன்றத்தில் அண்ணன் செல்வ பெருந்தகை சொல்லுவாங்க. அண்ணன் க கருப்பழனியப்பன் சகோதரரும் அவரும் இன்னும் இதை குறித்து அதிகம் பேசுவார் நான் நம்புகிறேன்.